மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
ஒரு நிரஷா, இன்னைக்கு நம்ம இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து 78வது வருஷம் செலிப்ரேஷன் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா,
நம்ம அரசியல் நிகழ்ச்சி நேயர்களுக்காக நீங்க வாழ்த்து சொல்லிடலாமே.
இந்திய திருநாட்டோட 78வது சுதந்திர தினத்தை இப்போ நாம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில மதிமுகம் நேயர்கள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
சரி நிரஷா, வாழ்த்துலாம் ஒரு புறம் இருக்கும்போது நம்ம என்னதான் சுதந்திர தின விழா கொண்டிருந்தாலும் அங்கங்க அரசியல் நிகழ்வுலாம் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு அரசியல்ல என்ன நிகழ்வு நம்ம பத்தி பேச போறோம்?
நிறைய இருக்கு. இதுக்கப்புறம் அரசியல நடக்க போற ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா 2026ல நடக்க போற அந்த எலெக்ஷனை முன்னிட்டு தான் வந்து எல்லா விஷயமே இப்போ வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அந்த வகையில 2026ல நடக்க போற அந்த தேர்தலுக்குள்ள நிறைய பிளான்லாம் வச்சிருக்காரா நம்ம அண்ணாமலைஜி.
ஓ
அதுல வந்து எடப்பாடியை தூக்கிடுவாங்க, அண்ணாமலைக்கு பதிலாக வந்து தமிழிசை நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். பட் அதுலயும் இன்னொருத்தர் ஆல்டர்னேட்டிவா வராராமே.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்ப நிறைய போய்கிட்டு இருக்கு. அது என்ன விஷயம்?
என்ன விஷயம் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக வந்து சட்டமன்ற எலெக்ஷன், நம்ம தமிழ்நாடுக்கு சட்டமன்ற எலெக்ஷன் நடக்கும்போது நெருக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வியூகங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அமைப்பாங்க.
ம் ம்
அந்த தேர்தல் வேலையெல்லாம் பயங்கரமாக விறுவிறுப்பாக நடக்கும்.
ம்
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 2026க்கு இன்னும் 2 வருஷம் இருக்குது. ஆனால் இப்போவே ஒரு சில கட்சிகள்லாம் வந்து குறிப்பாக நம்ம திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், இது போன்ற கட்சிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 2026 தேர்தலை சந்திக்கிறதுக்கு இப்போவே வியூகங்களை வகுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ஆமா.
குறிப்பாக நீங்கள் திமுக பார்த்தீங்கன்னா குழுவெல்லாம் போட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, முழு மும்முரமாக வந்து என்ன பண்ணிட்டாங்க, இறங்கிட்டாங்க.
ம் இறங்கிட்டாங்க.
ஸோ திமுகவை பார்த்து அதிமுகவும் பாஜகவும் மற்ற கட்சிகள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, பின்பற்றுறாங்க.
ம்
2026 எலெக்ஷன் வந்து மும்முரமாக சந்திக்கணும் அப்படின்றதுக்காக இப்போவே வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்
அதன் ஒரு பகுதியாக தான் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம பாஜக இருக்குல்ல, பாஜக 2026 கண்டிப்பா வந்து தமிழ்நாட்டில் 2வது இடத்துக்கு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க.
ம்
என்ன ஸ்கெட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித்ஷா வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஒடிசா, தெலுங்கானா இந்த இடத்துல இது மாதிரி மாநிலம் வந்து 2வது இடத்துல வந்திருக்காங்க பாஜக.
ம் ம் ம்
ஸோ தமிழ்நாட்டிலையும் 2026 கம்பல்சரி நம்ம 2வது இடம் வரணும் அப்படின்றதுக்காக ஒரு ஸ்கெட்ச் போட்டு ஒரு புக்கே வந்து அண்ணாமலைக்கு கொடுத்துருக்காங்களாம்.
ம்
ஸோ இதுபடி நீங்கள் பிளான் பண்ணி நடத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம்.
ம்
இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்போ அண்ணாமலை வந்து லண்டன் பயணம் மேற்கொள்றாருல, அப்போ வந்து இங்கே வந்து ஒரு தலைவரை போடணும், இடைக்கால தலைவராக போடணும், இல்லை நிரந்தர தலைவராக போடணும்னு சொல்லிட்டு சமீப காலமே என்னன்னா பாஜகக்குள்ளேயே பெரும் பேச்சுகள்லாம் சர்ச்சைகளும் இருந்துச்சு.
ஆமா ஆமா. ம்
அதன் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் தான் வருவாங்க, அவங்களுக்கு அது வந்து ஃபுல் ஃபேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அவங்க.
ம்
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து இங்கே எலெக்ஷனில் நின்னாங்க. எலெக்ஷனில் நின்னாலும் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, தோல்வி அடைஞ்சாங்க. ஸோ தோல்வி அடைஞ்சாலும் அவங்களுக்கான ஒரு பதவி நம்ம கொடுக்கணும், அதுக்காக வந்து தமிழக பாஜக தலைவர் அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டது.
ம்
இடையில என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சிலர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, வானதி சீனிவாசன் வரணும் அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து என்ன பண்ணாங்க, அவங்களோட பேரை வச்சு அவங்க தரப்புன்னு வந்தவங்க அவங்க பேசிட்டு வந்தாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது நம்ம நயினார் நாகேந்திரன் டெல்லி பயணம் போயிட்டு அங்கேயே முகாமிட்டு நான் எனக்கு இந்த பதவியை கொடுங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு புறம் வந்து என்ன பண்ணாரு, ஸ்டஃப் கொடுத்திருந்தாரு.
ஆமா. ம். ஆமா, அந்த மாதிரி நிறைய பேச்சு வந்தது.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்பொழுது இதெல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலை வந்து என்ன பண்ணாரு, அமித்ஷாவை சந்திச்சுட்டு அவர்கிட்ட கொஞ்சம் டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு டெல்லியிலேருந்து திரும்பி வந்துட்டாரு.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் பார்த்து அமித்ஷா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, யாரு தலைவராக போறன்றதெல்லாம் பின்னாடி பார்ப்போம்.
ம்.
முதல்ல 2026 பாஜக வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடத்துக்கு வரணும், அதுக்கு வந்து ஒரு சில வியூகங்களை நான் வகுத்திருக்கேன், அதை செயல்படுத்துங்க அப்படின்ற மாதிரி இப்போ இருக்கிற பாஜக தலைவர் அண்ணாமலை கிட்ட அதை கொடுத்துருக்காரா அந்த பொறுப்பை.
ம். ம். ம்.
இன்னொரு புறம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக இடைக்கால தலைவராக வந்து யாரை போடணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை யாரை கை காட்டுறாரோ அவங்க தான் வந்து இங்கே இடைக்கால தலைவர் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டிருக்காங்களா. இப்போ அண்ணாமலை யாரை கை காட்ட போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரிசல்ட் வந்தபடி பார்த்தீங்கன்னா கேசவ விநாயகர் இருக்கார்ல, அவர் தான் வந்து என்ன பண்ண போறாரு, பாஜக இடைக்கால தலைவராக வரப்போறாரு.
ம்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு அவர் ரொம்ப நெருக்கமானவர், விசுவாசமானவர், நம்பிக்கையானவர், அதனால அவர் தான் வந்து இது பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க.
ம். ம்.
திரும்பவும் அண்ணாமலை வந்து லண்டன் போயிட்டு தன்னுடைய படிப்பை முடிச்சுட்டு இங்க வந்தாருன்னா அந்த பதவியை வந்து கண்ணியமா அவர்கிட்ட கொடுத்துருவாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் பாஜக திட்டமிட்டபடி 2026 எலெக்ஷன்ல இங்க தமிழ்நாட்டுல ரெண்டாவது இடத்துக்கு வருமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்க தனிச்செல்லாம் நிக்க முடியாது, என்டிஏ கூட்டணி மூலமா வந்து நிக்கணும்.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாமக கொஞ்சம் வெயிட்டா இருக்காங்க, வன்னியர் அவங்களுடைய ஓட்டு சதவீதம் வந்து அதிகமா இருக்கு, ஓபிஎஸ் அவருடைய சமூகத்தினருடைய வாக்கு வங்கி இங்க இருக்கு, அது போக டிடிவி தினகரன் அவங்க இருக்காங்க, அதே போல ஒரு சில கட்சிகளை வந்து அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.
ம். ம்.
ஸோ என்டிஏ கூட்டணி மூலியமா தான் பாஜக இங்க கால் ஊன்ற முடியுமே தவிர மற்றபடி தனித்து நின்னுலாம் போட்டியிட முடியாது. இதெல்லாம் ஒரு பகுதி இருக்கும்போது அதிமுகவில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வச்சிருக்காங்களாம்.
ம்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுக வந்து ஒன்றிணைய முடியாது.
ஆமா.
அதனால எடப்பாடி பழனிசாமியை தூக்கி விசிறிச்சுட்டா அதிமுக ஒன்றிணைஞ்சிரும், பாஜகவுக்கு கீழே அதிமுக வந்துரும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அமித்ஷா ஒரு சில திட்டங்களை வகுத்திருக்காரு.
ம். ம். ம்.
அது அண்ணாமலையும் செயல்படுத்த போறாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த செயல் திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி இங்க இடைக்கால தலைவர் யார் அப்படின்றத அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும். கூடிய விரைவில் அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. அண்ணாமலையோடைய பயணமும் லண்டன் பயணமும் தாமதமாகிட்டு போயிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழக பாஜகல வந்து என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகின்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். கண்டிப்பா வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல்ல திராவிட கட்சிகள் ஓங்கி நிற்குமா, இல்லாட்டி பாஜக அவங்கள முந்திட்டு வருமா? ஸோ இந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் வந்து மக்கள் கிட்ட இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் நடுவுல இப்ப லீடிங்ல வந்துகிட்டு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் அது எத்தனாவது இடத்துல வரும், அதோட இடங்கள் என்னவா இருக்கும், அதுக்கு வாய்ப்பு எவ்வளோ இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தான் இப்போ வந்து அரசியல்ல ரொம்பவே பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. நீங்க அதிமுக அப்படின்னு சொன்னோன்னதான் எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. அதிமுகல வந்து rb udhayakumar இருக்காருல்ல, அவர் வந்து அண்ணாமலையை நிறைய விமர்சனம் பண்ணி பேசியிருக்காராம்.
ஆமா
ஏதோ அண்ணாமலைக்கு வந்து வாய் மட்டும்தான், வேற ஒன்றும் செயல்ல கிடையாது அப்படின்லாம் பேசியிருக்காராம். என்ன விஷயம்?
ஆமா, தமிழக எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கிற அதிமுகவை சார்ந்த rb udhayakumar அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, தமிழக பாஜக தலைவர் annamalai வச்சு செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதாவது ஒருமையில தான் பேசியிருக்காரு, பயங்கரமா வந்து பேசியிருக்காரு.
ம் ம் ம்
என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மோதல் ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபமா ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு annamalai வந்து என்ன பண்ணாரு, அதிமுக வந்து பாஜக கீழே தான் கூட்டணி அமைக்கணும், அவங்க வந்து எந்த நிபந்தனை இல்லாம உங்க கூட்டணி நாங்க உங்க கீழே கூட்டணி நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்தாங்கன்னா நாங்க ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டார்.
ம் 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 ம்
இதை வந்து நிறைய பேர் விமர்சனம் செஞ்சாங்க. செல்லூர் ராஜு கூட என்ன சொன்னாங்க, அப்படி ஒரு நிலைமை அதிமுகவுக்கு வந்தா நாங்க செத்துறது தான் நல்லது அப்படின்ற மாதிரிலாம் செல்லூர் ராஜெல்லாம் சொன்னாரு.
ம் ம் ஆமா.
ஸோ இதை கண்டனத்தை தெரிவிக்கிற விதமா தான் rb udhayakumar என்ன பண்ணாரு, உங்க கட்சி நிகழ்ச்சியில வந்து பேசும்பொழுது மதுரை மாவட்டத்துல சோழவந்தான்ல அவங்க கட்சி நிகழ்ச்சியில பேசும்போது என்ன பண்ணிருக்காரு, annamalai வச்சு செஞ்சிருக்காரு.
ம்
என்ன பார்த்தீங்கன்னா, உனக்கு எதுக்கு வாய்ஸ் அவடாலு, நீ வந்து ஒரு நல்ல மனுஷனா இருந்தா முதல்ல போய் மத்திய அரசு கிட்ட போயிட்டு நிதி வாங்கிட்டு வா, தமிழக மெட்ரோக்கு வந்து எவ்வளவு நிதி தரணும் அந்த நிதி வாங்கித்தா, இதெல்லாம் நிதி வாங்கி தராம உனக்கு எதுக்கு வாய்ஸ் அவடாலு, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, மானமுள்ள ஈரமுள்ள ஒரு தலைவனா இருந்தா அமித்ஷா கிட்ட போ, அமித்ஷா உள்துறை அமைச்சர் கிட்ட போ, அவர்கிட்ட போயிட்டு தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த நிதியெல்லாம் ஒதுக்கிருக்கீங்க, எவ்வளவு செஞ்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வெள்ளை அறிக்கை வாங்கிட்டு வா.
ம் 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 ம்
இதெல்லாம் பண்ணாம உனக்கு வாய் தான் உனக்கு மெயினா, வாய் வச்சுதான் நீ அழிஞ்சு போற அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சிருக்காரு.
ம்
இதுல இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, rb udhayakumar இந்த அளவுக்கு பொங்கி எழுதுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக மேல்மட்ட தலைவர்கள் கூட ஒரு சில தலைவர்கள் கூட என்ன பண்ணல, ஒரு கருத்து தெரிவிக்கல.
ம் ஆமா.
ஆர்பி உதயகுமாரும் செல்லூர் ராஜு தான் என்ன பண்றாங்க, இது மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து rb udhayakumar பயங்கரமா பேசியிருக்காரு, அவருடைய வார்த்தைகள்ல ஒரு கடினத்தன்மை இருக்கு அப்படின்னும் பொழுது annamalai எந்த அளவுக்கு விமர்சனம் செஞ்சிருக்காரு, இதை பொறுத்துக்க முடியாம தான் அதிமுக மேல பற்றா இருக்கிற rb udhayakumar இந்த அளவுக்கு வந்து பொங்கி எழுந்திருக்காரு அப்படின்ற, அதுவும் இல்லாம ஒருமையெல்லாம் பேசி பயங்கரமா வச்சு பேசியிருக்காரு.
ம் ம்
நிறைய வார்த்தைகள் எல்லாம் என்ன பண்ணிருக்காரு, நியாயமா கேட்டிருக்காரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் நேரத்துல 8 முறையை வந்து என்ன பண்ணாரு, பாஜக தலைவர் annamalai வந்து என்ன பண்ணாரு, மோடியை வந்து இங்க கொண்டு வந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு தடவை கூட கூட்டு வரல.
ஆமா.
ஸோ உன்னுடைய வந்து தமிழ்நாட்டு மேல தமிழக மக்கள் மேல உன் அக்கறை வந்து தேர்தல் வரைக்கும் தான், அதுக்கப்புறம்லாம் இல்லை.
ம் ஆமா.
ஏன்னா நீ இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ரூபா கூட நீ எந்த என்ன பண்ண நிதி வாங்கி தரல. ஒரு தமிழ்நாட்டில் இருந்துட்டு தமிழ்னா இருந்துட்டு நீ என்ன பண்ணல, ஒரு ரூபா வாங்கி கொடுத்துருக்க தமிழ்நாட்டு மக்களுக்காக, அது கூட வாங்கி கொடுக்க முடியாத உன்னால, வக்கு இல்லாத உன்னால இந்த அளவுக்கு வந்து என்னால பேச முடியுமா, உன் வாய் தான் வாய் சவடால் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ம் ம்
நம்ம கடம்பூர் ராஜு கூட என்ன பண்ணியிருக்காரு, வாயா annamalai வாயால தான் தமிழ்நாட்டுல பாஜக கெட்டுது, சீரழிஞ்சு போகுது அப்படின்ற மாதிரி கூட கடம்பூர் ராஜு கூட பேசியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு ஆர்பி உதயகுமார்னா, அதாவது அதிமுக வந்து ஒண்ணு இல்லை, அதிமுக வந்து உடையணும், அதிமுக வந்து பிரிஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி பகல் கனவு காண்ற annamalai எதுக்கு பாஜக கீழே அதிமுக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு?
ம்
அப்போ அதிமுக கிட்ட ஒரு மவுஸ் இருக்கு, ஒரு பவர் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுதானே பேசுறாரு அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பேசியிருக்காரு.
ம் ஆமா.
ஏன்னா பாத்தீங்கன்னா இவங்க தமிழர்கள் அப்படி இப்படி திருக்குறள் அப்படி இப்படி எல்லாம் பேசினவங்க கடைசியில நிதி பட்ஜெட்ல கூட என்ன பண்ணாங்க, தமிழர் தமிழ்நாடு திருக்குறள் இதெல்லாம் ஒலிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணாங்க, தேர்தலுக்காக மட்டும்தான் இவங்க வந்து என்ன பண்ணாங்க, தமிழ்நாடை சார்ந்தாங்க, தமிழக மக்களை சார்ந்தாங்க.
ம். ஆமா.
இங்க எலெக்ஷன் முடிஞ்சிட்ட பிறகு தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் எந்த அளவுக்கு விமர்சிச்சு பேசினாங்க, அமித்ஷா முதற்கொண்டு பிரதமர் முதற்கொண்டு எந்த அளவுக்கு விமர்சிச்சு பேசினாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
ஸோ தேர்தல் நாடகத்துக்காக மட்டும் தான் நீங்க வந்து நாடகம் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி தோல் உரிச்சி காட்டியிருக்காரு. தமிழக பாஜகவையும் பாஜக தலைவர் அண்ணாமலையும் தோல் உரிச்சி காட்டியிருக்காரு நம்ம rb udhayakumar.
கண்டிப்பா. இப்ப நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க, அமித்ஷா வந்து அடுத்த தேர்தல்ல பாஜகன்றது தமிழ்நாட்டுல 2ஆம் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஆமா,
சோ ஏதாவது ஒண்ணு செஞ்சிருந்தா தானே அவங்க வந்து 2ஆம் இடம் பிடிக்க முடியும்.
நிச்சயமா,
சோ நீங்க சொன்ன மாதிரி அண்ணாமலை தமிழ்நாட்டுக்காக ஏதாவது சப்போர்ட்டிவா பேசினாலோ பண்ணாலோ மட்டும்தானே மக்கள் வந்து அவங்க கொஞ்சமா இடம் கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப திடீர்னு இன்னொரு பரபரப்பான விஷயம் வந்திருக்கு.
என்ன விஷயம்?
நம்ம குஷ்பு அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வந்து தேசிய மகளிர் ஆணையம் அப்படிங்கிற ஒரு ஆணையத்துல வந்து உறுப்பினரா இருந்தாங்க.
ஆமா
திடீர்னு காலையிலேயே போயிட்டு ராஜினாமா லெட்டர் எல்லாம் கொடுத்துட்டாங்களாமே, என்ன விஷயம்?
ஆமா, அவங்க ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஏன் எதுக்குன்றதை அவங்க டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் குஷ்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா திமுகவில் சேர்ந்தாங்க, அதுக்கப்புறம் அதிமுகவில் சேர்ந்தாங்க, அதுக்கப்புறம் காங்கிரஸ்ல இருந்தாங்க, இப்போ வந்து பாஜகவில் இருக்காங்க. ஸோ குஷ்புன்றது வந்து நிலையான ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து கட்சி தாவினே இருப்பாங்க அப்படின்றது ஒரு சிறந்த உதாரணமாக இருக்குது.
ம். ம்.
குஷ்பு இங்கே வந்து கட்சியில் பாஜகவில் சேர்ந்ததுலேருந்து அவங்க பேசின பேச்சுகள், அவங்க ஆடின ஆட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வியப்பாகவும் இருக்கும், ரொம்ப கேவலமாக கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட நம்ம சொல்லலாம்.
ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணாங்க, குஷ்பு வந்து என்ன பண்ணாங்க, பாஜக வந்து செயல்பட்டாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஆயிரம் விளக்கு தொகுதியில் நின்னாங்க, அதுல நின்று என்ன பண்ணாங்க, தோத்தாங்க.
ம்.
ஸோ தோத்துற பிறகு என்ன பண்ணாங்க, பாஜக மேலிட பொறுப்பு வந்து இருந்தாங்க.
தோல்வி அடைஞ்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய மகளிர் ஆணையத்தில் உறுப்பினராக வந்து என்ன பண்றாங்க, இவங்களை அப்பாயின்மெண்ட் பண்றாங்க, இவங்கள உறுப்பினர் ஆயிட்டாங்க.
ம்.
உறுப்பினர் ஆயிட்ட பிறகு அதுலேயே செயல்பட்டு இருந்தாங்க. இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல கூட அவங்க வந்து எலெக்ஷன் டியூட்டியில் வந்து என்ன பண்ணாங்க, இருந்தாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு என்ன பண்ணாங்க, இவங்க நான் எலெக்ஷன் வந்து பிரச்சாரம் மேற்கொள்ள மாட்டேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க, சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதியே அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தேசிய மகளிர் ஆணையத்திற்கு இயக்குனருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ராஜினாமா கடிதத்தை கொடுத்துருக்காங்க.
லெட்டர் போட்டிருக்காங்க. ம்.
அதை வந்து 30ஆம் தேதி அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு ராஜினாமா பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த ராஜினாமா பதவி விலகல் வந்து ஏன் எதுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, நான் இந்த தேசிய மகளிர் ஆணைய குழுவில் இருக்கிறதுனால என்னால் வந்து கட்சியில் வந்து செயல்பட முடியல, கமலாலயத்துக்கு போக முடியல, கட்சி நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்க முடியல, எதனா ஒரு மக்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா இறங்கி என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய பொய்யை கூட சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம். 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 பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க. ம்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகல மகளிருக்கு நடக்கிற அநீதியை வந்து என்ன பண்ணணும், தட்டி கேட்கணும். ஒரு தேசிய மகளிர் ஆணையத்துல இருக்காங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கோ இல்லை பெண்களுக்கு எதனா ஒரு அநீதி நடக்குது, எதனா ஒரு குற்றம் நடக்குதுன்னா இறங்கி வந்து என்ன பண்ணணும், இவங்க செய்யணும்.
தட்டி கேட்கணும் பெண்களுக்கு. ம்.
இதுவே திமுக சைடோ இல்லை மற்ற அதிமுக சைடோ இல்லை மற்ற எதிர்கட்சி சைடோ எதனா காங்கிரஸ் சைடோ எதனா ஒன்று நடந்துச்சுன்னா இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, முதல்ல குதிக்கிற ஆள் இவங்க தான் இருப்பாங்க.
ஆமா.
ஆனால் இதுவே பாஜக சைடு எதனா ஒன்று நடந்துச்சுன்னா பின்னாடி நின்று என்ன பண்ணுவாங்க, மறைஞ்சிப்பாங்க.
ம். ம்.
அதுதான் குஷ்பு அக்கா. என்னன்னா பார்த்தீங்கன்னா சமீபமாக நடந்த வன்முறை, நம்ம மணிப்பூர் நடந்த வன்முறை, அதே போல பிரிஜ்வல் ரேவண்ணா பாலியல் வழக்குலலாம் பயங்கரமா வந்து பிரபலமானார்ல அவரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க குரலே கொடுக்கவே இல்லை.
ஆமா. ம். ஆமா. ம். ம்.
இப்போ கள்ளச்சாராய விவகாரத்துல கூட இங்க தமிழ்நாட்டில் வரும்போது வந்து விசாரணை எல்லாம் மேற்கொண்டாங்க, அப்படியே சும்மா மேற்கொண்டாங்க.
ஆமா. ம்.
இதுல வந்து உள்ளுக்குள்ள யார் யார் இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படின்ற போது அதுக்கப்புறம் அந்த அக்கா ஆளே காணும்.
ம்.
சும்மா வந்தாங்க, செயல்பட்டாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆளே காணும். எதுவுமே அவங்க வந்து என்ன பண்ணல, இது பண்ணல. ஸோ இந்த மாதிரி ஒரு இடுக்கான சூழ்நிலை அவங்க இருக்காங்க. பாஜகக்குள்ள நம்ம தேசிய மகளிர் ஆணைய குழுவா இருந்தா பாஜகல நடக்கிற அநீதிகளே வந்து நம்ம என்ன பண்ணணும், தட்டி கேட்கிற ஒரு சுச்சுவேஷன் வரணும்.
ஆமா.
அதெல்லாம் நம்மளால தட்டி கேட்க முடியல, இது நம்மளுக்கு ஒரு பெரிய பிளாக் மார்க்கா இருக்கு. அதனால இந்த பதவியில் இருக்கிறத விட இல்லாம இருக்கலாம்பா. ஒரு கட்சி நிர்வாகியா இருந்தா கூட நம்ம என்ன பண்ணா கண்டுக்கும் காணாம கூட போயிடலாம்.
ஆமா.
ஆனா இதுல இருக்கும்போது நம்மளை வறுத்து எடுக்கிறாங்க, முக்கியமா நெட்டிசன்கள் வறுத்து எடுக்கிறாங்க.
ம்.
அவங்க வறுத்து எடுக்கிறது இல்லாம எதிர்கட்சிகள்லாம் வறுத்து எடுக்கிறாங்க.
ம். ம்.
இது மாதிரி வந்து பயங்கரமா வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு வந்து சந்திச்சிருக்காங்க. ஏன்னா பாஜகல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நடக்கிற அநீதியெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, அவங்க பார்த்துன்னு தான் இருக்காங்க.
தட்டி கேட்கணும். ஆமா.
தட்டி கேட்கணும், ஆனால் தட்டி கேட்க முடியல. ஸோ இதுக்கெல்லாம் பயந்து என்ன பண்ணிட்டாங்க, நான் தேசிய மகளிர் ஆணைய குழுவிலேருந்து நான் விடுதலை ஆகிக்கிறேன், விலகிடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு லெட்டர் போட்டிருக்காங்க.
விலகிக்கிறேன். ம்.
இது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் பொது வெளியில வரும்போது என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து கட்சிக்காக உழைக்க போறேன், இதுமேட்டு இருந்து என்னால் என் வழியை வேற வழி, என் பாருங்க பாஜக எந்த அளவுக்கு நான் இறங்கி வேலை செய்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசியிருக்காங்க.
ம். ம்.
அது இல்லாமல் ராஜினாமா கடிதத்தை வந்து அவங்க பண்ணதை விட கையோட இன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் 15 இன்னைக்கு வந்து கமலயாளத்துக்கு போக போறேன் அப்படின்ற மாதிரி நேத்தே சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் பாஜகவில் வந்து எந்த அளவுக்கு வந்து இவங்க உண்மையாக இருப்பாங்க.
ம்.
இன்னொரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகலேருந்து வேற ஒரு கட்சிக்கு அவங்க தாவறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
எதுக்கு போக போறாங்க? திமுகவுக்கு போக போறாங்களா, இல்லை அதிமுகவுக்கு போக போறாங்களா, இல்லை காங்கிரஸே போக போறாங்களா, இல்லை புதுசாக விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அந்த கட்சிக்கு போக போறாங்களா, எப்படின்றது நம்மளுக்கு தெரியவே இல்லை.
அவங்க மாரி இவங்கள. ம்.
ஆனால் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது குஷ்பகா வந்து இவங்க பாஜக கிடுக்கு புடியில அவங்கள மாட்டிக்க முடியல, அதனால வேற கட்சிக்கு தாவ போறாங்க, அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க என்ன பண்றாங்க, ராஜினாமா பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலும் அவங்க இதை மறுத்திருக்காங்க. பாஜகவுக்கு தான் உண்மையும் விசுவாசமா இருக்க போறேன், ஜேபி நட்டா, பிரதமர் மோடி, அமித்ஷாக்கு நான் உண்மையா இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
உண்மையா இருக்க போறேன்.
இன்னொரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப தமிழக பாஜக தலைவரை யாரை போடுறது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி போயிட்டு இருக்குல்ல, விவாதம் போயிட்டு இருக்குல்ல.
ம். ம். ஆமா, ஆமா.
அதுல இவங்க மகளிர் தேசிய மகளிர் ஆணையம் வந்து அதுல இருந்து நான் விலகிட்டேன்னா இங்க நான் வந்து என்ன பண்ண முடியும், தலைவரா வந்துட முடியும்.
ஓ!
ஏன்னா ஆமா, தமிழக பாஜக தலைவரா என்னால வர முடியும், அதுக்கு கூட நான் துண்டை போடுறதுக்காக கூட இது இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் கருத்து சொல்லியிருக்காங்க.
ஒருவேளை அப்படி கூட இருக்கலாம். ம். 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 ம்.
பார்ப்போம் அவங்க வந்து எந்த காரணத்துக்காக விலகுனாங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க உண்மையிலேயே வந்து பாஜகல நடக்கிற பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நடக்கிற அநீதியை தட்டி கேட்க முடியல, இதனால நான் மாட்டிக்கிறேன், நெட்டிசன்களையும் எதிர்கட்சிகிட்ட நான் மாட்டிக்கிறேன், என்னால் செயல்பட முடியல அப்படின்றதுக்காக அவங்க வந்து இந்த பதவியை வந்து ராஜினாமா பண்ணாங்களா, இல்லை தமிழக பாஜக தலைவர் ஆகணும் அப்படின்றதுனால ராஜினாமா பண்ணாங்களா, இல்லை வேற கட்சிக்கு போகணும் அப்படின்றதுனால ராஜினாமா பண்ணாங்களா, இல்லை பாஜகலே நான் முழு நேரமா செயல்பட போறேன்றதுக்காக ராஜினாமா பண்ணாங்களா? போக போக பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா. அதாவது குஷ்பு வந்து பாஜகல இருக்காங்களோ இல்ல எந்த கட்சிக்கு போறாங்களோ, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே குஷ்பு அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் கொடுத்து இன்னைக்கு அவங்க இந்த அளவுக்கு உட்கார வச்சிருக்கிறதுக்கு காரணமே தமிழும் தமிழ்நாட்டு மக்களும் தான். ஸோ அவங்களுக்கு அவங்க எந்த கட்சியில இருந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம வந்து இன்னும் வர நாட்கள்ல வந்து பார்ப்போம்.
ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன எல்லா இன்சிடென்ட்லயுமே வந்து பாஜகவோட பங்கு பெருசாவே இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் அவங்க இன்னும் என்ன குரல் கொடுக்க போறாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் தினேஷ், என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு, அதிமுக ஏற்கனவே வந்து 4 பிளவா இருந்துகிட்டு இருக்கு, அங்கங்க தனித்தனியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வகையில எஸ்பி வேலுமணி இருக்காருல்ல, அவருமே ஒரு தனியா டீம் ஃபார்ம் பண்றாராமே.
ஆமாம் ஆமாம். அந்த விஷயம் என்னன்னா, இது வந்து அதிமுகவில் வந்து பெரிய திடீர் குபீர்னு எழும்பியிருக்கிற ஒரு செய்தின்னு சொல்லலாம்.
ம். ஆமா. ம்.
என்ன பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் வந்து 4 பிரிவாக இருக்குது, அங்கங்கே ஆளுக்காள் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு செய்திகள் வந்தது.
ம். ம்.
அதுக்கப்புறம் நாடாளுமன்ற எலெக்ஷன் நடந்து முடிஞ்ச பிறகு அதிமுக படு தோல்வி அடைஞ்சதுனால அதிமுகலேயே சில நிர்வாகிகள் வந்து எடப்பாடி மேல அதிருப்தியா இருக்காங்க.
ஆமா.
ஏன்னா இவர் வந்து சரியா கையாடலை, ஏன்னா அதிமுக ஒருங்கிணைக்கல, அதிமுக ஒருங்கிணைஞ்சாங்கன்னா நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நம்ம நல்லா இது பண்ணிருக்கலாம், அதே போல பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தாலும் கூட நம்ம ஒரு சில இடங்கள்ல வந்து வின் பண்ணியிருக்கலாம், இந்த அளவுக்கு படுதோல்வி அடைந்திருக்க வேண்டிய காரணம் இல்லை அப்படின்ற மாதிரி எஸ்பி வேலுமணி கூட என்ன பண்ணியிருந்தாரு, சொல்லியிருந்தாரு.
ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது எப்படியாச்சுன்னா அதிமுக வந்து என்ன பண்ணணும்னா கைப்பற்றணும். ஒரு பக்கம் சசிகலா, ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் டிடிவி தினகரன், அதிமுகவை கைப்பற்றணும் இப்படின்ற மாதிரி தான் ஆரம்பத்தில்.
டிடிவி
அதாவது ஜெயலலிதா இறந்தாங்கல்ல, ஜெயலலிதா இறந்துட்ட பிறகு சசிகலா ஜெயிலுக்கு போன பிறகு ஒரு சில மாற்றங்கள்லாம் நடந்தது.
வந்தது. ஆமா.
அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, சசிகலா ஒரு பக்கம் அதிமுக கைப்பற்றணும், டிடிவி தினகரன் ஒரு பக்கம் அதிமுக கைப்பற்றணும், ஓபிஎஸ் ஒரு பக்கம் அதிமுக கைப்பற்றணும் அப்படின்ற மாதிரிலாம் வேதங்கள் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா EPS ஓபிஎஸ் ரெண்டு பேரும் இணைந்து அந்த 4 வருஷ ஆட்சி வந்து என்ன பண்ணாங்க, நிறைவு பண்ணாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் நடந்த சட்டமன்ற தேர்தலெல்லாம் இவங்க தோத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல படுதோல்வி அடைஞ்சாங்க.
ஆமா.
ஸோ இதெல்லாம் பார்த்த தொண்டர்கள் வந்து என்ன பண்ணாங்க, வெகுண்டு எழுந்து என்ன பண்ணாங்க, அதிமுக கம்பல்சரி ஒன்றிணையணும், ஒன்றிணைஞ்சாதான் எல்லாரும் சேர்ந்தாதான் நம்ம வந்து அரசியல நிலைச்சு நிற்க முடியும், நம்ம ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க, கருத்து தெரிவிச்சிருந்தாங்க.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது சமீபமாக பார்த்தீங்கன்னா நம்ம சசிகலா வந்து என்ன பண்ணாங்கன்னா சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டாங்க.
சுற்றுப்பயணம். ஆமா.
அதே போல ஓபிஎஸ் என்ன பண்ணாரு, அதை வந்து வரவேற்றாரு. அதாவது சசிகலா ஓபிஎஸும் சேர்றதுக்கு எந்தவித தடையும் இல்லை, நாங்களாம் ஒன்று சேர்ந்தோம், டிடிவி தினகரன் ஓபிஎஸ் சசிகலா நாங்களாம் ஒன்று சேர்ந்துருவோம், நாங்களாம் ஒன்று சேரணும், அதிமுகக்குள்ள வரணும்னா எடப்பாடி சம்மதிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயம் போயிருந்தது.
ம்.
சமீபமாக பார்த்தீங்கன்னா கூட ஆலோசனை கூட்டத்தில் நிறைய நிர்வாகிகள்லாம் சொன்னாங்க, அதிமுக ஒன்றிணையணும், டிடிவி தினகரன் ஓபிஎஸ் சசிகலா எல்லாரும் உள்ள வரணும், இதுக்கு நீங்க சம்மதிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், எல்லா அணி நிர்வாகிகளும் என்ன பண்ணாங்க, கோரிக்கை முன் வச்சாங்க.
ஆமா. ம். ம்.
இதுல ஒரு சிலர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, அவங்களே வந்து என்ன பண்ணாங்கன்னா எடப்பாடிக்கு ரொம்ப நெருக்கடி கொடுத்தாங்க.
ம். ஆமா.
அதாவது சசிகலா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கம்பல்சரி அதிமுக வரணுங்க, அவங்க வந்தாதாங்க நம்ம வந்து பலமான இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவங்களே நெருக்கடி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் கேட்ட Edappadi palanisamy நிச்சயமா அவங்க 3 பேரை சேர்த்துக்கிறதுக்கு எனக்கு மனசே இல்லை, வேண்டவே வேண்டாம், வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
வாய்ப்பே இல்ல.
அதாவது நம்ம யாரெல்லாம் நீக்கணுமோ அவங்களெல்லாம் சேர்த்துக்கலாம், இவங்க 3 பேரை தவிர்த்து மற்ற நிர்வாகிகளை சேர்த்துக்கலாம், ஆனால் இவங்க 3 பேர் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒத்த காலில் நிற்கிறாரா நம்ம Edappadi palaniswami.
ம். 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 ம்.
இதுல ஒரு அதிரடியா முடிவெடுக்கிறது தான் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை வந்து என்ன பண்ணாங்க, கூட்டினாங்க.
ஆமா. ம்.
திடீர்னு என்ன பண்ணாங்க, அது 16ஆம் தேதி செயற்குழு மீட்டிங்கா மாறும் அப்படின்ற மாதிரிலாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க.
ம்.
நாளைக்கு அந்த மீட்டிங் நடக்குது, செயற்குழு மீட்டிங் நடக்கும்போது இந்த நிலைமையில எஸ்பி வேலுமணி வந்து என்ன பண்றாரா, ஒரு சில மாவட்ட, அதாவது கொங்கு மண்டலத்தை சேர்ந்த தென் மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் எம்எல்ஏக்களை தன்னுடைய பக்கத்தை வச்சு ஒரு தனி அணியை ஃபார்ம் பண்ண போறாராம்.
ம். ம். ம்.
இந்த தனி அணி ஃபார்ம் பண்ணி எடப்பாடியை கழட்டி விடுறதுக்கான ஒரு சூழ்நிலை, சூழ்ச்சி அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்றாங்க. கிட்டத்தட்ட அப்படி நடந்துடுச்சுன்னா Edappadi palaniswami தனித்து விடப்படுவார் அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பி வேலுமணி சப்போஸ் அப்படி வந்து ஒரு தனி டீமை ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா எஸ்பி வேலுமணி வந்து என்ன பண்ணுவாரு, ஆட்டோமேட்டிக்கா அவரு கைக்குள்ள வந்து, ஏன்னா நீங்க வந்து Edappadi palaniswami இப்போ பொதுச் செயலாளர் இருக்கிறதுக்கு ஒரு சில மணியன்ஸ் அவங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி தான் செய்திகள்லாம் வெளியே இருக்கு.
ம். ம். ம்.
இந்த மணியன்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு பொதுக்குழுவை போட்டு எடப்பாடியை நீக்கிட்டாங்கன்னா அதிமுக அவங்க கிட்ட போயிடும். அப்படி சப்போஸ் அதிமுக அவங்க கிட்ட போயிட்டாங்கன்னா எஸ்பி வேலுமணி நினைச்ச மாதிரி சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அதிமுகவா செயல்படுவாங்க.
ஆமா. ம்.
அப்ப தனித்து விடப்படுவார் Edappadi palaniswami இப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாமே பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும் பொழுது நாளைக்கு நடக்கிற செயற்குழு மீட்டிங்ல என்னென்ன பேசணும், என்னென்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி மாவட்ட செயலாளர்களுக்கு எஸ்பி வேலுமணி சில கோரிக்கைகள்லாம் சொல்லியிருக்காரா, அறிக்கையும் சொல்லியிருக்காரா.
ம்.
என்னன்னா, அதாவது அதிமுக ஒன்றிணைனும் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து உள்ள வரணும் அப்படின்னு தான் இது பண்ணணும்னு சொல்லிட்டு செயற்குழு உறுப்பினர்களுக்கு அந்தந்த மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களுக்கு என்ன பண்ணியிருக்காரா, ரகசிய தகவல் கொடுத்திருக்காரா.
ம். ம்.
ஏன்னா மாவட்ட செயலாளர்கள் வந்து பேசக்கூடாது, செயற்குழு மீட்டிங்ல திமுகவை எப்படி எதிர்க்கணும், 2026 எலெக்ஷன்ல என்னென்ன பண்ணணும் அப்படின்னு மட்டும் தான் பேசணும், ஒன்றிணைப்பை பத்தி பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரா Edappadi palaniswami.
ம். ம்.
ஆனா மாவட்ட செயலாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க இருப்போம், ஆனா மற்ற தொண்டர்களை வந்து உறுப்பினர்களை இந்த எங்களால் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் சொல்லிட்டு எஸ்பி வேலுமணி ரகசிய தகவல் கொடுத்திருக்காரு, செயற்குழு மீட்டிங்ல ஒன்றிணையத்தை பத்தி நீங்க பேசி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு எந்த அளவுக்கு செயற்குழு மீட்டிங் இருக்க போகுது. ஒருவேளை இப்ப கிளம்பி இருக்கிற ஒரு பூதாகரம் மாதிரி எஸ்பி வேலுமணி தனியா ஒரு அணி ஃபார்ம் பண்ணி அதிமுகவை சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் சேர்த்து தனியா களம் காணுவாங்களா, EPS தனியா ஒதுக்கி வைப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம்.
நாளைக்கு நடக்க போற செயற்குழு மீட்டிங்ல டீட்டெயிலாக தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா. ஏற்கனவே நடந்த மீட்டிங்ல வந்து EPS வந்து ஒரு பெரிய கண்டிஷன்லாம் போட்டு தான் அலோவ் பண்ணாரு.
ஆமா,
அவங்கள பத்தி யாரும் பேசக்கூடாது, ஒன்றிணைக்கிறத பத்தி பேசக்கூடாது. பட் திரும்ப திரும்ப அது ஒன்னே தான் வந்து பெரிய டாபிக்கா அதிமுகல நடந்துகிட்டு இருக்கு. ஸோ என்ன முடிவுகள் எடுக்க போறாரு செயற்குழு மீட்டிங்ல அப்படின்றத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்தோம்.
நாளைக்கு அரசியலில் நடக்கிற சுட சுட நிகழ்வுல வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.